இந்த படத்தை பற்றி ஜாஸ்தி நான் சொல்ல விரும்பல நீங்களே பார்த்துருப்பீங்க ஏன்னா ஸ்டோரி ஆல்ரெடி சொல்லியாச்சு ஒன்று ரெண்டு பேரை மட்டும் பற்றியும் சொல்லிக்கிறேன் எத்தீஷ் அவர் செல்ஃபிஷ் லைன் கூட நடிச்சார் நல்லா பண்ணியிருந்தார் சரி இந்த படம் உருவாகிறதுக்கு காரணம் ரோஹித் அவர் தான் செல்ஃபிஷ் எடிட்டிங்கு சார் ஒரு ஒன் மந்த்து டைம் வேணும் அப்படின்னு கேட்டார் சரி ஒன் மந்த் இருக்கிறோமே ஏன் சும்மா உக்காந்துருக்கணும் ஒரு படம் பண்ணிடலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கதை ஒன்று க்ரியேட் பண்ணேன் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏன் சார் நான் பண்ண மாட்டேனான்னு சொல்லிவிட்டு நண்பர் கேட்டார் யதீஷ் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்கள் கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்க சார் கொடுங்க நான் ட்ரை பண்ணுறேன் முடிஞ்சால் பாருங்கள் இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்னு சரி ஓகே சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் நான் நினச்சதோட ரொம்ப நல்லாவே பண்ணார் மீதி சௌமியா கிருஷ்ணா ரெண்டு பேருமே போட்டி போட்டி நடிச்சிருக்காங்க அப்புறம் ரஞ்சித் அவர் என்னுடைய பழைய நண்பர் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே என் கூட இருக்கார் அவர்கிட்ட சரி நீ ரிகர்சல் போகிற ரஞ்சித்து இது டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தான் அப்படின்னா இல்லை சார் நான் பண்ணிடுவேன் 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 நார் என்ன தான் பண்ணுவார்னு பார்க்கலான்னு கொடுத்தேன் நினச்சதோட நல்லாவே பண்ணியிருந்தார் அது கிருஷ்ணன்னா இவரை பற்றி சொல்லணுன்னா என்னுடைய சின்ன ஃபைனான்சியர்ன்னே சொல்லலாம் எனக்கு பணம் இல்லாதப்ப கால் பண்ணுவேன் சிரிப்பேன் அதிலே தெரிஞ்சுக்குவார் எவ்வளோ வேணும்னு கேட்பார் கொஞ்சம் வேணுமா இருக்குன்னே அப்படிமாரு சரி அனுப்பிவிட்றேன் சீக்கிரம் படத்தை படத்த முடித்தோம்னா சரி அப்படின்னாரு சரிண்ணே இந்த மாதிரி தான் சொல்லப்போனால் படம் பார்க்குறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக திருப்தியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் படம் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு எழுதுங்க இது ஒன்று மட்டும் நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலாக இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு சாங் இருக்குது ஆக்சுவலாக இப்போ ரெண்டு தான் ப்ளே பண்ணோம் இன்னும் கூட சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும் அஞ்சு பாட்டுமே கேட்டு நீங்கள் உங்களோட ரிவ்யூஸ் சொல்லுங்கள் அதே மாதிரி படம் வந்து சயின்ஸ் த்ரில்லராக இருக்கும் கொஞ்சம் எப்படி பார்த்தீங்கன்னா பயமுறுத்துகிற மாதிரி எல்லா சீன்ஸுமே இருக்கும் அவர் எடுத்திருந்தது எல்லாமே பயமுறுத்துற மாதிரியே இருந்துச்சு ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டே இது சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு இப்போ படம் படம் நல்லா வந்திருக்கு கூடிய சீன் தேட்டரில் பாருங்கள் எல்லாம் தேட்டரில் பார்த்து ரெஃபியூ சொல்லுங்கள் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என்னோடய தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அது முதல்ல சொல்லிடுறேன் ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சலஞ்சிங்காக தான் இருந்தது ஆனால் இது இவ்வளோ அழகாக வந்திருக்கேன்னா அது டைரக்டர் மானேக்ஜே சார் நல்லா தான் அண்ட் தேங்க்யூ சார் அப்புறம் எல்லோரும் தேட்டரில் வரும்போது அது தியேட்டர் போய் பார்க்கணும் நல்லா இருந்தால் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுக்கணும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்தால் அத்தனை பேருக்கும் வணக்கம் அப்போது என்னோடய கோ ஆர்டஸ் அப்புறம் அப்புறம் என்னோடய டைரக்டருக்கு எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த கதைக்கு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டர் மாணிக்கம் சார் கூட நடிச்சிருக்கேன் அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக தெரியும் கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமாக அவங்க வெல் டேலண்டட் ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு அவங்க சும்மாவே உட்கார மாட்டாங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதையை நான் என்ன கேட்டேன்னு மறந்துடுவேன் ஆ சரி சார் ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவேன் அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன தான் பேசினேன் என்ன அப்படின்ட்டு ஏன்னா அவங்கக்குள்ளே அவ்வளோ தெரியாம இருக்குது அவ்வளோ விஷயத்தை யோசிக்கிறாங்க இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ மக்களுக்கு என்னென்ன தேவையோ என்ன இல்லை என்ன வரப்போகுது இதெல்லாமே கம்மிங் ஜென்ரேஷனில் என்ன தேவையோ அத்தனையும் இப்போ யோசிக்கிற மென்டாலிட்டி நம்ம டைரக்டர் சார் அவங்க எனக்கு என்னோடய முதல் படம் வந்துட்டு பரமும் அதில் எனக்கு சின்ன ஒரு ரோல் அவ்வளோதான் அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்குன்னு கற்றுக் கொடுத்தது என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த சாருக்கு எனக்கு கோடியான கோடி நன்றி அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது இப்போ தான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான் எல்லாமே ஸோ இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க எனக்கு ஒரு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லேயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறாங்க ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கணாக இருக்குது அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா இந்த படத்தை பற்றி அவங்க வந்து அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம் ஐ மீன்ஸ் என்ன சொல்கிறது மனசுக்கு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிகோ மிருகோட கதை சரிங்களா அது என்னன்னா இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு நல் முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்க அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் கொடுமையான ஒரு கேரக்டர் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் அது அவங்கக்கிட்ட வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க ந நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க ஆனால் சில ஒரு செட்டன் டைம்ல அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது அது வெளிப்படையா த வந்துடும் அந்த ஒரு அழகான ஒரு காட்சிகள் சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில் ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும் அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டியிருக்காங்க இருக்காங்க இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க அப்புறம் வந்துட்டு நம்ம சார் பற்றி சொல்லி ஆகணும் அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட் நிறைய டேலண்டடு அவங்க கூட பேசும்போதே தெரியும் இவ்வளோ இச்சு இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரலை ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலான்ன்ட்டு பிகாஸ் அவங்க நல்ல நல்லா நடிப்பு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது ஒன்றுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இதில் வாய்ப்பு இருக்குது ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன அதனால தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஆனால் வாய்ப்பு இருக்கவங்க எப்போவுமே கீழே தான் இருக்காங்க கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாது சார் மாணிக்கியம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து குரோ அப் ஆகிருக்கணும் ஏன்னா அவங்க தெரியுமே அவங்க இது அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே அவருக்கு கொண்டு வந்திருக்கு காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது ஸோ முடிஞ்சவளக்கும் இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள் முடிஞ்சவளுக்கு எல்லோரையும் சப்போர்ட் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக வைங்க ஸோ இதுதான் ஒரு ஜாயர் தேங்க்யூ ஸோ மச் எவ்ரிபடி நமஸ்காரம் ಅನಿವಾರಕು ವಣಕಂ ಕೈಮೇರ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀವಿ ಮೂವಿ ಎಲ್ಲರೂ ಬಂದು ಥಿಯೇಟ್ರಿಗೆ ನೋಡಬೇಕು ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಬಂದು ಮಾಡಿದ್ದೀವಿ ರೀಸೆಂಟಾಗಿ ನಮ್ಮ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಸಾರು ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದರು ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸಾಗಿ ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ದಾರೆ ಸೋ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲಿ ನಾನು ತಮಿಳಲ್ಲಿ ಮಾತಾಡೋದಕ್ಕೆ ಟ್ರೈ ಮಾಡ್ತೀನಿ ಏನು ಸ್ವಲ್ಪ ದಿನದ ಮಟ್ಟಿಗೆ ಇನ್ನೊಂದು ಸಿನಿಮಾ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ಪೂಜೆ ಆಗಿದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡಬೇಕು ಅಂತ ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಸೊ ಈ ಕೈಮೇರ ಅನ್ನೋದು ಒಂದು ಸರಿ ನೀವು ಥಿಯೇಟ್ರಲ್ಲಿ ನೋಡಿದ ತಕ್ಷಣ ಆಚೆ ಬಂದ ಮೇಲೆ ಆ ಒಂದು தேங்க்யூ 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 சார் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாம்பவாங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது குடிசெய்வில் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்றுதான் முந்தோறும் அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலேக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்க ஓகே ஸோ ஒருத்த ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டாக இருக்கிறது மட்டும் போதாது கூட இருக்கிறவங்கள கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும் ஒரு க்ரோ கிரேட் ஹியூமன் பீனாக இருக்க முடியும் ஸோ இன்னைக்கு நான் பார்க்குறேன் இது வந்து புதுமுருகங்கள் எல்லோருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும் அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார் எல்லா யங்ஸ்டர்ஸே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அவங்க சப்போர்ட் பண்ண நிறைய பிஆர்ஓஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இன்றைக்கி எல்லோரும் மீட் பண்ணேன் எல்லாேருமே ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாம்பவாங்கல்ல ஆர் யுதமா சார் ரெண்டும் சார் பற்றி சொல்ல போனோன்னா எப்படி ஒரு ஏன்னோ எவ்வளோ அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில் ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும் ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும் ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும் ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ எல்லோருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்தியான விஷயம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ ப்ரெஸ் அண்ட் மீடியா வேன் ஐ வாஸ் ஃப்ரெஷ் பேஸாக வரும்போது என்ன இன்றைக்கி இங்கே நிற்க வச்சுருக்கீங்க அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு இந்த விழாவுக்கு வர வரைக்கும் டைட்டிலே தெரியாது ஹீரோவாவது படத்தில் நடித்து எமோஷ்னலாக அவரால் பேச முடியல நான் எனக்கு இங்கே என்ன பேசுனே தெரியல ஜான் என்னோடய படத்துடைய பிஆர்ஓ ஜான் வந்து பல படங்களுக்கு கூப்பிட்ருக்காரு ஒவ்வொரு படமுக்கும் வர முடியாது இந்த படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னார் இயக்குனர் மோனிக் ஜெயின் தமிழ் சேலம்ங்கிறாரு நான் பேர் நார்த் இந்தியன் இருக்கேன் என் படத்தில் நடித்த ஹீரோ ஜெய் ஜெய் ஆ ஓ என் இன்ஷியல் என்ன ஓகே இப்படி தான் பல நேரம் மாட்டிக்கிறான்ட்டு ஹீரோ படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் தமிழ் சினிமாவில் எப்போவுமே திறமையானவங்களுக்கு எப்போவுமே இடம் உண்டு அதனால் வந்து இங்கே வந்து திறமையானவர்களுக்கு இடம் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம் கொஞ்சம் தாமதமாகும் அதுக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்காங்க நடிகர்கள் இருந்து இயக்குநர்களேருந்து எங்களுடைய சங்கத்துடைய மிக முக்கியமான ஆர் உதயகுமார் சார் ஆகட்டும் பேரரசி அதுக்கு பெரிய உதாரணங்கள் எந்த பின்னணியும் இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய இடத்துல இருக்கிறது ஸோ இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லிரி லிரிக் டைரக்டர் இந்த படத்துடைய டிஓபி எடிட்டர் படத்தில் ஒர்க் பண்ண எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஜான் உங்களுக்கு ஜான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜானுக்கும் வாழ்த்துக்கள் நன்றி